அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம், வாழ்வில் பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் பண்டிகை போட்டிருந்தப்ப எடுத்த வீடியோ. கிராமத்தில் பண்டிகை எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த பண்டிகையில் நான் வந்து அக்னி கரகம் எடுத்திருக்கேன். எதனால் எடுத்திருக்கேன், எப்படி எடுத்தேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அன்றைக்கி வந்து புதன்கிழமை, ஜெய்குட்டிக்கு லாஸ்ட் ஆனுவல் எக்ஸாமு. அன்றைக்கி வந்து கண்டிப்பாக ஜெய்குட்டி ஸ்கூல் போயே ஆகணும். அதனால் வழக்கம் போல் 5 மணிக்கு எந்திரிச்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக இருக்குது. நைட்டும் சரியாக தூக்கம் இல்லையா, காலையிலேயே நேரமாக எழுந்திரிச்சு சமைச்சிட்டேன். சாப்பாடு வச்சு பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சு வீட்டு வேலைலாம் முடிச்சிட்டேன். அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி போல் இருக்கும். அந்த டைமில் வந்து படக்களை வந்து அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. கிராமத்தில் நிறைய பண்ணுவாங்க. எனக்கே வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா சின்ன பிள்ளையா இருக்கும் போது இதெல்லாம் நம்ம சரியாக கவனிக்கலை. படக்கெல்லாம் அழைச்சிட்டு போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து திரும்பவும் சக்தி கரகம் அழைக்கிறதுக்கு வருவாங்க. சக்தி கரகம்லாம் இறக்கி வச்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பொங்கல் வைக்கணும். ஜெய்குட்டி வந்து ஸ்கூல் ரெடி ஆகிட்டு இருந்தான். அதனால் வீட்டுக்கு நான் வந்துட்டேன். ஒரு பக்கம் நான் ஜெய்குட்டிக்கு வந்து சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்து லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூஜை கூடலாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து கழுவிட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மா வந்து செவ்வாய்க்கிழமை ஈவினிங் போல் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஜெய்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுத ரெடி ஆகிட்டான். அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நம்மளுடைய பொங்க வைக்கிற பாத்திரம் மேலே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போல் இருக்கும். போன வருஷம் இந்த பண்டிகை டைமில் இந்த பாத்திரத்தை எடுத்து பொங்க வச்சோம். திரும்ப இப்போ தாங்க எடுக்கிறோம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் ரொம்ப நேரம் தேய்ச்சி எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதே போல் பித்தாளை பாத்திரத்தில் பொங்க வைக்கும் போது கொஞ்சம் டைம் ஆகும். சில்வர் பாத்திரத்தில் பொங்க வச்சோன்னா சீக்கிரமாக வந்து பொங்கல் ரெடி ஆகிடும். சில்வர் பித்தாளை ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்க வைக்கிற பாத்திரம் அம்மா எடுத்து கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் நான் வந்து பித்தாளை தான் அதிகமாக மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது. வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு வெங்காயம் இஞ்சிலாம் வந்து உரிச்சு வச்சிட்டு இருந்தேன். எப்படி பார்த்தாலும் சக்தி கரகம் இறக்கி வச்சதுக்கப்புறம் தான் நம்ம பொங்கல் வைக்கணும். வந்த உடனே அடிச்சு பிடிச்சி குழம்பு வைக்க கொஞ்சம் டைம் ஆகிடும். அதனாலேயே டைம் இருக்கும் போது இந்த பூண்டு வெங்காயம்லாம் உரிச்சு வச்சிடலான்னு எடுத்து உரிச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 9 மணி போல் ஆயிடுச்சுங்க சக்தி கரகம் எடுத்து வைக்கிறதுக்கு.
ஒரு 10 மணி ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்பவே அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரோட்டில் இந்த மாதிரி தண்ணி விடலை அப்படின்னாலும் ஜனங்களால காலை கீழே வச்சு நடக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வெயில் ரொம்ப அதிகமாயிடுச்சு. எதுக்காக இந்த மாதிரி படுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சக்தி கரகம் எடுத்துட்டு வரும்போது நாம ஏதாவது வேண்டுதல் வச்சு இந்த மாதிரி கடவுள்கிட்ட கோரிக்கை வச்சு படுத்துட்டோம் அப்படின்னா கடவுளே நமக்கு வந்து பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கைங்க. பூசாரி எல்லாமே அருள் வந்து ஆடி ஆடி ரொம்ப களைச்சு போயிட்டாங்க. சக்தி கரகமும் இறக்கி வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உருளைத்தனமும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வருஷம் வருஷம் எப்பயுமே கொஞ்சம் முன்னாடியே செஞ்சிருவாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்க. உருளைத்தனம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரல எல்லாருமே போட்டாங்க. ஆல்ரெடியே மக்கள் வந்து நான் வந்து உருளைத்தனம் போடல, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க.
காலையிலேருந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா களைச்சு போயிட்டாங்க.
அவங்க கூடயே கோயிலை சுற்றி வந்துட்டு பக்தர்களுக்காக வந்து கூழ் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. சரின்ட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குலாம் ஆளுக்கு ஒரு டம்ளர் வாங்கி கொடுத்துட்டு நானும் ஒரு டம்ளர் போல் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அங்கே வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தம்பி ஃபேமிலியெல்லாம் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் குட்டிமா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்காக கோயிலுக்கு ரெடி ஆகிட்டேன். கொஞ்சம் கூட கேப்பே இல்லைங்க. காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரையுமே ஃபுல் ஒர்க்கு. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். பத்தாத்துக்கு வெயில் வேறையா. இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம வந்து சாப்பாடே சாப்பிடக்கூடாது, தண்ணி ஜூஸ் இந்த மாதிரி தான் குடிக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருந்தேங்க. கோயிலுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி அவங்கவுங்களுக்கு விருப்பமான இடத்துல வந்து கல் எடுத்து வச்சு பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் கழுவிட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம விறகு வச்சு அடுப்பே பற்ற வைக்கணும். அடுப்பெல்லாம் பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் பொங்கல்லாம் வச்சுட்டு சாமிக்கு வந்து பூஜையெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கோழி வெட்டுறவங்க கோழி, கெடா வெட்டுறவங்க கெடா வெட்டி சிறப்பாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா கோழி அறுத்துட்டு ஒரு 2-3 பேர் வந்து சேர்ந்துட்டு ஒரு கெடா பிடிச்சிக்கிட்டோம் கறிக்காக மட்டும். ஒரு பக்கம் கோழி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னொரு பக்கம் வந்து கெடா கறி அறுத்துட்டு இருந்தாங்க. அந்த கறியெல்லாம் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மசாலாலாம் போட்டு நல்லா வறுத்து அதை வந்து ஆட்டி எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மாவு விளக்குக்காக மாவு உருண்டை வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து பச்சரிசி ஒரு 3 படி அளவுக்கு ஊற வச்சு அரைச்சிட்டு வந்துட்டு அது கூடயே சர்க்கரை பவுடர் பண்ணி போட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் வந்து இலகி வந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். சாந்தெல்லாம் ஆட்டி வச்சதுனாலே கோழி எடுத்துட்டு வந்த கொஞ்ச நேரத்துலேயே குழம்பு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் ஆட்டுக்கறியும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, அதையும் குழம்பு வச்சாச்சுங்க. காலையிலேருந்து நின்று நின்று காலே ரொம்ப வலி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கேப் கிடைச்சா போதும், கொஞ்ச நேரம் உட்காந்தெல்லாம் நினச்சேன். ஆனால் டைம் இல்லைங்க. வந்த கெஸ்ட்டுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கொடுத்து சாப்பிட சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறதுக்காக திரும்ப நம்ம ரெடி ஆகணும். கரகம் எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இதுதான் நான் அக்னி கரகம் எடுக்கிறேன். இந்த கரகம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மச்சாண்டார் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தார். அதாவது என்னுடைய கணவரோட பெரியம்மா வீட்டு பையன்.
போன வருஷம் ஜெய்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா பூ கரகம் எடுத்திருந்தான். அதுக்கும் இவர் தான் வந்து ஜோடிச்சு விட்டுருந்தாரு. இப்போ நான் எடுக்கிற அக்னி கரகமும் இவர் தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தாரு. அந்த அக்னி கரகத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் சேறு போட்டு அதுக்கு மேலே மணல் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கத்தால அதுக்கு மேலே மணல் போட்டு செய்வாங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் கொஞ்சம் சாணி, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கத்தால, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாணி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா மணல் போட்டுக்கிட்டோம். இப்படியும் செய்வாங்க, அப்படியும் செய்வாங்க. நமக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுடைய அக்னி கரகம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்டு தான். கத்தாழை எதுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா சூடு ஆகாது அப்படின்னு சொல்லி தான் ரெடி பண்ணாங்க. ஆனால் அங்கே போய் எடுக்கும் போதெல்லாம் கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சூடு ஏற ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, எதுக்காக நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சுருந்தீங்க அப்படின்னு. நான் வந்து பார்த்தீங்கன்னா குட்டிமாக்காக தான் வச்சுருந்தேன். குட்டிமாவுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்து இறந்துருச்சு. ஜெய்குட்டிக்கு அப்புறமா ஒரு பாய் பேபி பிறந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் குட்டிமா பிறக்கும் போதும் ரொம்ப குட்டியாக தான் இருந்தாங்க. அதனாலே எல்லாத்துக்கும் ஒரு பயம். அதனால குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடவுள்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சுக்கிட்டேன். இந்த காலத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதே நமக்கு பெரிய விஷயம். அதுலேயும் ஒரு இழப்பு வந்துருச்சு அப்படிங்கும் போது நமக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? உலகத்தில் எவ்வளோ சொத்து சம்பாரிச்சாலும் குழந்தை செல்வம் ரொம்ப முக்கியம். கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கழிச்சு தான் ஜெய்குட்டி, ஜெய்குட்டிக்கு அப்புறம் 6 வருஷம் கழிச்சு தான் இன்னொரு பேபி, அந்த குழந்தையும் இறந்துருச்சு. அப்புறம் அந்த குழந்தைக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு குட்டிமா. இந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்போடு இருந்தது தான் இந்த குழந்தைங்க எல்லாருமே. அதனால குழந்தைங்களுக்காக வச்ச வேண்டுதல் தாங்க இது. ஃபேஸ் வந்து ஒரு சில பேர் டல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆமாம், ரொம்ப வேலை அதிகம், கால் வலி வேற. அப்புறம் நம்ம கரகம் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த கரகம் வந்து அமையாமல் நம்ம கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரகம் எடுத்துகிட்டு போய் கோயிலை சுற்றி இறக்கி வைக்கிற வரலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்னி கரகம் அமையக்கூடாது, கரகம் கீழே விழுந்து உடஞ்சிரும் கூடாது, இந்த மாதிரி நிறைய சாங்கி சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி கரகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூங்கரகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அளவு குத்திட்டு வருது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாமி வேஷம் போட்டது. இந்த மாதிரி ஒன்று பின்னாடி ஒன்று இப்படி வந்துட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் நான் வேண்டுதல் செலுத்துறதுனால என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. பசங்க கிட்ட கொடுத்து தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்குட்டி, என்னோட ஹஸ்பண்ட் இவங்கெல்லாம் மாற்றி மாற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்பாவும் அம்மாவும் கூடயே வந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்னி கரகம் அமையாமல் இருக்க அது கூட வந்து விறகு போட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. இந்த கரகத்துக்காக ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பாலக்குச்சியெல்லாம் வெட்டி வச்சுருந்தாங்க மாமனார் மாமியா. அதை நல்லா வெயிலில் எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மாங்குச்சி, ஆலமரத்து பட்டை, அரச பட்டைன்னு சொல்லி இதெல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தோம். இதெல்லாம் போடும் போது கரகம் வந்து அமியாமல் அப்படியே தன தன நல்லா அழகாக எரிஞ்சிட்டு வந்துட்டு இருந்துச்சுங்க. போன தாளத்தோட வரும்போது சின்னவங்க பெரியவங்கன்னு கணக்கு இல்லாமல் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி நல்லா டான்ஸ் ஆடிட்டு வந்திருந்தாங்க. நம்மளால தான் எங்கேயும் வேடிக்கை பார்க்க முடியல. ஒரு பக்கம் வந்து பசங்கள்லாம் டிஜே விட்டுருந்தாங்க. அங்கே எடுத்துகிட்டு வந்த அக்னி கரகத்திலேயே ரொம்ப வெயிட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்னி கரகம் தான். அதே மாதிரி எதில் அதிகமாக அனல் எரிஞ்சிட்டு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோடது தாங்க. அப்படியே ரொம்ப தன தன தனன்னு எரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ வீடியோவில் பார்க்கும்போதே எனக்கே பயமாக இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு எரிஞ்சிட்டு தான் இருந்துச்சு. அங்கே கையை பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு சூடாக இருந்துச்சு. வேப்பலை வச்சு வச்சு அப்படியே மாற்றி மாற்றி இந்த கையிலையும் இந்த கையிலையும் மாற்றி மாற்றி பிடிச்சிக்கிட்டோம்.
கரகம் தலையில் தூக்கி வச்சோன்னே ஸ்ட்ரைட்டாக நம்ம கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு தெரியாது. நம்ம சக்தி கரகம் அழைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த கோயிலிருந்து நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகணும். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் போல் ஆயிடுச்சு. என்னுடைய கணவர் சாமி வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் பயந்துட்டு என் கூடயே வந்துட்டு இருந்தார். ஒரு சில பேர் உங்களுக்குலாம் சாமி வருமா சிஸ்டர்னு கேட்டிருந்தீங்க. வரும், எல்லா டைம்லையும் இல்லை. ஒரு சில டைமெல்லாம் சாமி வந்து ஆடுறோம் அப்படின்னா அடுத்த நாள்லாம் எந்திரிக்கவே முடியறதில்ல, ரொம்ப டயர்டாகிடுதா. அதனாலேயே என்னுடைய மனசை வந்து ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்குவேன். அதையும் மீறிட்டு இன்னைக்கு கரகம் தூக்கிட்டு வரும்போது சாமி வந்துருச்சு. அதனால என்னோட ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் பயந்துட்டாரு. ஏன்னா அக்னி கரகம் ரொம்ப சூடாக இருக்குது, கீழே போட்டுட்டா என்ன பண்ணுறது, மேலே போட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு கூடியே வந்துட்டு இருந்தாரு. அக்னி கரகம் தூக்கிட்டு வரதே இவ்வளோ கஷ்டமா இருக்குது அப்படின்னா இந்த அளவு குத்துறதெல்லாம் ரொம்ப பெரிய கஷ்டம் தான். இல்லை அது வலிக்குமா வலிக்காதான்னு தான் எனக்கு தெரியல. ஆனால் கேட்டால் ஒரு சில பேர் வலிக்குங்கிறாங்க, ஒரு சில பேர் வலிக்காதுன்னு சொல்றாங்க. ஆனால் பார்க்கவே பயமாக தாங்க இருக்கு. எனக்கு கூட கரகம் எடுத்துட்டு வர்றதுக்கு முன்னாடி பயங்கரமா கால் வலிங்க. ஆனால் எடுத்துட்டு வந்து இறக்கி வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கால் வலியே இல்லை. சாமி வரும்போது வேற 2-3 எலுமிச்சை பழத்தை கொடுத்துட்டாங்களா, நல்லா கடிச்சிட்டேன். பல்லுலாம் பயங்கரமா கூச ஆரம்பிச்சிடுச்சு. எலுமிச்சை பழம் கடிக்கிற வரலையுமே அது நமக்கு தெரியல, கீழே துப்பும் போது தான் தெரியுது எலுமிச்சை பழம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. ஒரு கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சுயநினைவே தெரியாத மாதிரி தான் நம்ம இருப்போம். எலுமிச்சை பழத்தை கீழே துப்புனதுக்கு அப்புறம் தான் தெரியுது பல்லு வந்து அப்படியே ஒரு மாதிரியாக கூச ஆரம்பிச்சிச்சு. ஒரு தண்ணி கூட குடிக்க முடியலங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் போல முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கோயிலை சுற்றி வந்து கரகத்தை வந்து இறக்கி வச்சாச்சுங்க. இந்த வருஷம் ரொம்பவே சூப்பராக வந்து நம்மளோட வேண்டுதலை செலுத்திட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் போட்டுருங்க. பசங்கெல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டாங்கங்க.